மக்களே, பிக் பாஸ் லைவ்ல அரோரா உடைத்த உண்மை, நான் இந்த அளவுக்கு போராட காரணம் இந்த ஒரு வார்த்தை தான் அப்படின்ற மாதிரி அரோரா லைவ்ல ஒரு சில விஷயங்களை உடைச்சிருக்காங்க. பார்வதி இதுக்கப்புறம் இந்த கேம்ல நான் முழு உழைப்பை போடுவேன், அதுக்கப்புறம் என்ன ஆனாலும் பரவாயில்லன்ற மாதிரி பார்வதி ஒரு பக்கம். அடுத்து கமருதீன் மற்றும் வினோத்துக்கிடையே நிறைய பேச்சுவார்த்தைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அபவுட் பிஆர் ஆக்டிவிட்டி, சாண்ட்ராவோட பிஹேவியர், இதெல்லாமே டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் கமருதீன் பண்ணது சரியில்லைன்ற மாதிரி விக்ரம் கிட்ட போய் பார்வதி நிறைய விஷயங்கள் பேசுறதையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. கிச்சன்ல ஒரு சிறிய சலசலப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். ஓகே, ஆக்சுவலா அரோராக்கு வீக்கெண்ட் எபிசோட்ல ஒரு விஷயம் நடந்திருக்கு போல. அமித் வந்து ஒரு விஷயத்தை நாமினேட் பண்ணியிருப்பார்ல அரோரா. அரோரா வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கண்டஸ்டன்ஸ் தான் எனக்கு தெரியல, அவங்க எண்டூரன்ஸும் ஸ்ட்ரென்த்து இந்த மாதிரிலாம் காட்ட மாட்டா மாதிரி எனக்கு ஃபீல் ஆகலைன்ற மாதிரி நாமினேட் பண்ணியிருப்பார்ல அமித். இதைத்தான் வந்து வீக்கெண்ட்ல விஜய் சேதுபதி கேட்டிருக்காரு போல. எப்படி விஜய் சேதுபதி வந்து கேட்டிருக்காரு போல. அப்போ அமித் ஆமா எனக்கு அப்படிதான் சார் தோணுது, அவங்க ஒரு வீக்கான கண்டஸ்டன்ஸ் மாதிரி தான் நான் பாக்குறேன், ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸ் இல்லை அப்படின்றத அங்க வந்து அமித் சொல்லியிருக்காரு போல. அதை உடனே விஜய் சுனனுக்கு சொல்லியிருக்காரு, எனக்கு ஒன்றும் அப்படி தெரில அமித், அரோரா வந்து ஒரு பயங்கர ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ஸ் மாதிரி தான் எனக்கு தெரியுதுன்ற மாதிரி அமித் கிட்ட விஜய் சேதுபதி சொன்னாராம். அதை இன்னைக்கு காலில் வந்து அமித் என்ன சொன்னார்ல, விஜய் சேதுபதி சார் எனக்காக நின்னார்ல, அப்ப நான் அவருக்கு ப்ரூவ் பண்ணி காட்டணுமா இல்லையா, அவர் சொன்ன வார்த்தை உண்மையா இல்லையான்னு நான் ப்ரூவ் பண்ணோம்ல, அதனால தான் நின்னேன் sir, this is for you Vijay Sethupathi sir, Vijay Sethupathi சாருக்காக நான் ப்ரூவ் பண்ணி காமிச்சு எனக்கு சொன்னார்ல நான் நிக்கிறேங்க நின்று காட்டுறேங்கன்றது தான் நான் லவ் கொடுத்துருக்கேன் அப்படின்றத அந்த இடத்துல அந்த பொண்ணு மயக்கம் போட்டு உள்ற அளவுக்கு போனாலுமே என்ன ஒருத்தன் தப்புன்னு சொல்லிட்டான், என்னால முடியாதுன்னு சொல்லிட்டான், அதை உடைச்சு காட்டுறேன், அதை நிரூபிச்சு காட்டுறேன். ஸோ உலகில் தலை சிறந்த சொல் என்ன, செயல். செயல் மூலியமா செஞ்சு காட்டுறேன்றத செஞ்சு காமிச்சிருக்கேன் சார்ன்ற மாதிரி Vijay Sethupathi sir this is for you அப்படின்றத பார்க்கும்போது வேற மாதிரி ஒரு மூமெண்டா இருந்துச்சு அப்படின்றதான் எனக்கு தோணுச்சு மக்களே. அடுத்து பார்வதி அவர்கள் வெளியே சாண்ட்ரா கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது டிக்கெட் டு ஃபினாலே இந்த வாரம் என்னோட முழு முயற்சி, எப்படி இந்த வாரம் என் முழு முயற்சியை போட போறேன், அந்த முழு முயற்சியும் போட்டுட்டு என்னோட முழு இதுவும் போட போறேன், அதுக்கப்புறம் ஜெயிக்கிறோமோ தோப்பமோ அது ரெண்டாவது பட்சம், இது எல்லாத்தையும் நம்ம முழு ஃபுல் ஃபீல்டை கொடுத்தோமா, எலிமினேட் ஆனாலும் பரவாயில்ல, வீட்டை விட்டு வெளியே போனாலும் பரவாயில்ல, but this is a crucial week. இந்த டிக்கெட் ஃபைனால ஜெயிச்சா ரெண்டு வாரங்கள் நம்ம சஸ்டெயின் பண்ணலாம். எப்படி ரெண்டு வாரங்கள் இந்த வீட்டுக்குள்ள இருக்கிறத சஸ்டெயின் பண்ண முடியும். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கு. இல்லைன்னா நம்ம அடுத்த வாரம் கடந்து போறதாங்காட்டி ஏதாவது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பட் என்ன ஆனாலும் பரவாயில்ல, இந்த வாரம் நான் விட போறதில்லைன்ற மாதிரி பார்வதி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. That was good, super. ஏன்னா முயற்சி போடுங்க, இண்டிவிஜுவல் கேம் எதுவுமே இல்லை, இண்டிவிஜுவல் கேம்ல நீங்க முயற்சி முழு முயற்சியை போட்டு ப்ரூவ் பண்ண ட்ரை பண்ணலாம். ஸோ உங்க மேலேயும் ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, அதை நீங்க ப்ரூவ் பண்ணலாம். ப்ரூவ் பண்ணீங்கன்னா நல்லதுதான். இது ஒரு பக்கம் நடக்குது.
அடுத்து கிச்சன்ல ஒரு சலசலப்பு என்னன்னா, நேத்து வந்து கிராசரிஸ் வந்துச்சு. அந்த கிராசரிஸ்ல வந்து மில்க் மில்க் என்ன பண்ணிட்டாங்க, இத்தனை நாளா வந்து காமனா ஒரு டப்பா எடுப்பாங்க, டீ போடுவாங்க, குடிப்பாங்க, முடிப்பாங்க, அப்படிதான். இப்ப என்ன பண்ணிட்டாங்க, மில்கை வந்து ஆளுக்கு ஆளுக்கு தனித்தனியா எடுத்துட்டு போயிட்டாங்க. அதை ஆரம்பிச்சு வச்சது சபரி அண்ட் பார்வதி. இப்போ அங்க ஒரு பிரச்சனை, ஏன்னா சுபிக்ஷா வந்து மில்க் இருக்குல்ல, எல்லாரும் வந்து அவங்க ரெண்டு பேரும் தான் தனியா எடுத்துட்டு போயிட்டாங்க. மத்த எல்லாருமே வந்து காமனா வச்சு மில்க் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைச்சா எல்லாருக்கும் தனித்தனியா நேம் எழுதிட்டாங்க. அதுல வந்து சுபிக்ஷாக்கு வந்து டீ போடுறதுக்கு இந்த மாதிரி ரெகுலரா போட்டு பழக்கம் இல்லை போல, அதுதான் நீங்க ரெகுலரா போட்டுருவீங்கன்னு நினைச்சேன், இப்ப இந்த மாதிரி ஆயிடுச்சுன்ற மாதிரி அங்க டிஸ்கஷன் போகும்போது வினோத் தான் சொன்னார் ஃபர்ஸ்ட் இதை ஆரம்பிச்சு வச்சாருன்ற மாதிரி போயிடும். வினோத் தப்பா சொல்றாங்கன்ற மாதிரி. அதுல அங்க வினோத் ட்ரிகர் ஆகி வினோத் டென்ஷன், எப்பா ஏன் ஏன் மாத்தி மாத்தி பேசுறீங்க, பொய் பேசாதீங்க, இதெல்லாம் பேசாதீங்கன்ற மாதிரி அங்க ஒரு சில சலசலப்பு. இந்த டீ காயா எவ்வளவு பெரிய பிரச்சனை, எப்படி இந்த டீ காயா எவ்வளவு பெரிய பிரச்சனை, இந்த டீ காயா எவ்வளவு பெரிய சண்டை அப்படின்ற மாதிரி நமக்கு தோணுது அந்த இடத்துல. அந்த அளவுக்கு வந்து போயிட்டு சபரி ஒரு விஷயத்த சொல்லிட்டான் அவசரம். என்னன்னா, நீ தானே கப்பில் எல்லா நேம் எழுதுன, ஏ நான் கப்பில் ரெண்டே நேம் தானே எழுதுனேன், மற்றவங்க தானே எழுதுறேன், நான் எழுதலடான்ற மாதிரி ஒன்னு மாத்தி சொன்னதால ஏன் ஏன் இப்போ தப்பு தப்பா ப்ரூவ் பண்றீங்கன்ற மாதிரி அங்க வாக்குவாதம் ஆயிருச்சு. எதுக்கு அது தேவையில்லாதது அப்படின்றது தான் நமக்கு ஒரு ஃபீல். இந்த டீக்கும் ஒரு சண்டையா இது முடியுது. உடனே கமருதீன் வந்து கானா வினோத்தை வெளியே கூப்பிட்டு வந்துடுறாப்புல. வெளியே கூப்பிட்டு வந்து கானா வினோத் கிட்ட சொல்றாரு, நேத்து டாஸ்க்ல கானா வினோத்தும் தோத்துட்டாரு, இவங்களும் தோத்துட்டாங்களே, இப்போ சாண்ட்ரா என்ன தெரியுமா பண்ண ட்ரை பண்றாங்க, நேத்து பி பிஆர்ன்ற முத்திரையை நம்ம மேல குத்திட்டு அவங்க வின்னர் ஆக ட்ரை பண்றாங்க, வின்னர் ஆகிறதுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க போல இருக்கு, என்ன இது, இதெல்லாம் நல்லாவா இருக்கு அப்படின்ற மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எப்படி நல்லாவா இருக்கு, அவங்க வந்து இதை குத்திட்டு அவங்க நல்லவங்களாம், அவங்க நல்லவங்களா காட்ட ட்ரை பண்றாங்களாம். இதெல்லாம் எப்படி சார் முடியும், இதுக்கப்புறம் அவங்களுடைய பருப்புலாம் வேகாது, இதெல்லாம் செட் ஆகாது, ஸோ சாண்ட்ராவோட பருப்பு வேகாது அப்படின்ற மாதிரி அங்க உட்காந்துட்டு பேசிட்டு இருக்காரு கமருதீன். ஒன்னும் செட் ஆகாது பாத்துக்கலாம் அப்படின்றதையும் சொல்றாரு. உடனே அந்த விஷயம் எதுக்கு உங்க ரெண்டு பேரும் போடணும், என்ன சபரி என்னைய மட்டும் போடணும் எதுக்கு அப்படின்னா உங்களை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அவங்க மேலே போறதுக்கு தானே முயற்சி தான் பண்றாங்கன்ற மாதிரி பேசும்போது உடனே காணவன சொல்றாரு, இல்ல இல்லடா நீ அவங்க சப இவ பார்வதி நீ எதிரா இருக்கல, பார்வதி கூட நின்று உன்னை இது பண்ணணும், அதைத்தான் அவங்க பண்ணாங்க, வேற எதுவுமே கிடையாது அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் வருது. உடனே அந்த இடத்துல சபரி வந்து ஜாயின் பண்றேன். சபரி வந்து ஜாயின் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணாங்கடா சபரி, என்னடா நினைக்கிறேன் போது அவங்க ஒன்றும் இல்லை, அவங்களே வாயை விட்டு தான் மாட்டிக்கிட்டாங்க, முப்பது லட்ச ரூபா இதெல்லாம் வந்து வாயை விட்டு எல்லாத்தையும் அவங்க பண்ணி மாட்டிக்கிட்டாங்க, அதெல்லாம் சொல்ல முடியாது, இப்போ அவங்களுக்கு இல்லைன்றதையும் நம்மளால இது பண்ண முடியாதுல்ல, அவங்களுக்கும் இருந்திருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்ற மாதிரி அங்கே சாண்ட்ரா பத்தின கேம் டிஸ்கஷன் எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சாண்ட்ரா இப்படி பண்றாங்க, ஏது பண்றாங்க, இதுல குறிப்பா பார்வதி கூட இருக்கணும், ஏன்னா எல்லாருமே வந்து சாண்ட்ரா வேண்டாம் வேண்டாம்னு சொல்லியாச்சு இல்லையா, இப்ப வந்து அதுக்கு பார்வதி தான் கூட இருந்தாங்க, அதனால இப்படிலாம் ரியாக்ட் பண்ணி பேசுறாங்க. அப்ப வினோத் சொல்லிடுறாரு, என்னங்க இது, நான் ஏன் கனியை சொல்லக்கூடாது, கனி நான் டாஸ்க் விளையாடும் போது நான் அடிச்சிருக்கேன், அதை வந்து அந்த உழுந்து எழுந்து விளையாடி இருக்காங்க, அடுத்து யாரு கமருதீன் வந்து முட்டியில் இடிச்சிருக்கான், அதை எழுந்து நின்று விளையாடி இருக்காங்க, இதெல்லாம் அந்த அளவுக்கு ஃபர்ஸ்ட் டேல இருந்து அவங்கள பொட்டன்ஷியல் போட்டிருக்காங்க, இது பண்றாங்க. சாண்ட்ரா என்ன கேம் விளையாண்டாங்க, சாண்ட்ரா என்ன பண்ணாங்க கொஞ்சம் சொல்லுங்க, எனக்கு பெருசா தெரியல, அப்புறம் எதுக்குங்க நான் சாண்ட்ரா வேண்டும்னுவன், அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் என்னாலலாம் சொல்ல முடியாது அப்படின்றத சொல்லிடுறாரு. அடுத்து இங்க டிஸ்கஷன்ல போகுது, மற்றவங்கள புட் டவுன் பண்ணி கீழே இறக்கி தான் அவங்க கேம் பிளே பண்ணணும் அப்படின்றது தான் அவங்க முழுக்க முழுக்க நினைச்சிட்டு இருக்காங்க. அதுதான் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அது கேம் இல்லைன்னா சொல்ல முடியாது, அதுவும் ஒரு கேம் மாதிரி தான் இருக்குது. அதை தாண்டி நம்ம எப்படி கேம் விளையாடுறோன்றது தான் முக்கியன்ற மாதிரி சபலி சொல்லிடுறான். மற்றவங்களை புட் டவுன் பண்ணாம நீ மேலே போய் மேலே போய் ஒரு கேமை விளையாடணும் அப்படின்றது அங்கே டிஸ்கஷன் போகுது. ஸோ அப்போ கணவன் என்ன சொல்லிடுறாரு, அடுத்தடுத்த டாஸ்க்ல உன்னோட முழு முயற்சியை கொடுத்து எடுத்துட்டு போடா அப்படின்ற டிஸ்கஷன் போகுது. இந்த பக்கத்துல பார்வதி சொல்றாங்க, என் ஃபீலிங்ஸை வச்சு கமருதீன் விளையாடிட்டானோ, எனக்கு இப்படிலாம் ஆயிருச்சு, ஸோ இங்க வந்து நான் அவனை பிரிஞ்சு கேம் விளையாடணும் தான் நினைக்கிறேன். பட் இந்த சர்க்கிள்ல வந்து அவனை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது. எப்படி அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது, அதை வந்து மைண்ட்ல நிறைய டிஸ்டர்ப் பண்ணுது, நான் அதை விட்டுட்டு விளையாடணும் தான் யோசிக்கிறேன். பட் இங்க ஒரே வீட்டில் ஒரே இடத்துல பாக்குறதால அப்படி என்னால் இருக்க முடியலன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே விக்ரம் அட்வைஸ் பண்றாரு, ஏ கமருதீனுக்கு வந்து அந்த டீப்பர் லெவல் கனெக்ஷன்லாம் இல்லை, ரெண்டே கனெக்ஷன் தான். ஒன்று பாசம் வச்சானா அந்த பாசத்தை எப்போ எந்த சுச்சுவேஷன் வேணாலும் காமிச்சிட்டு இருப்பான். நீ அவனுக்கு எதிராக ஒரு வார்த்தை சொல்லிட்டேன்னா அந்த அந்த வார்த்தையை வந்து டப்புன்னு ரியாக்ட் பண்ணிடுறான், டப்புன்னு பேசிடுறான், வார்த்தைகள் அவ்வளோ வார்த்தை விட்டுறான், கேட்டா கோவத்துல விட்டுறன்ட்டு. பட் அவங்க ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க, டீப் அனலைசிஸ் கூட இல்லை, டீப்பா திங்க் பண்றதெல்லாம் கிடையாது, அவன் அப்படிதான்ற மாதிரி இருந்துட்டு இருக்கான், எனக்கு ஒண்ணுமே சொல்றதுக்கு இல்லைன்ற மாதிரி கமருதீனை புரிஞ்சுக்கவே முடியாது. அவன் அவளுடைய ஃபீலிங்ஸே தான், ஒண்ணு இப்படி இல்லை இப்படி அப்படிதான் இருக்குது அப்படின்றத சொல்லிடுறான். அடுத்து நீங்க ஸ்டேஜுக்கு எடுத்துன்னு வந்த மேட்டர்லாம் ரொம்ப சென்சிட்டிவான மேட்டர், நீங்க ரெண்டு பேருமே பேசி தெரிஞ்சிருக்கணும், அது அவனுக்கும் புரியல இதுவும் புரியல அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. இதுல பார்வதி நிரபராதி ஆயிட்டாங்க. அது எப்படி நிரபராதி ஆனாங்கன்னு எனக்கும் தெரியல. பார்வதி இங்க நிரபராதி கிடையாது, ரெண்டு பேருமே ஈக்குவல் மிஸ்டேக் இருக்கு. அதனால பார்வதி நிரபராதி, கமர்வாதி கமருதீன் மட்டும் குற்ற குற்றவாளி அப்படின்ற மாதிரி சொல்லிடக்கூடாது. இது ஒண்ணு நடக்குது. அடுத்து என்ன பண்றாங்க, இந்த அரோரா டாபிக் எடுத்துன்னு வராங்க. அப்ப விக்ரம் தெளிவா சொல்லிட்டான், ஏமா உங்களுக்கும் கமருதீனுக்கும் தெரியாது, அரோராவை பத்தி எனக்கு நல்லா தெரியும், ஃப்ரெண்டுன்றதுக்காகலாம் நான் சொல்லலை, அவ இந்த ரிலேஷன்ஷிப்பை ஆல்ரெடி மீன் பண்ணிட்டா, கமருதீன் கிட்ட இதை பத்தி சொல்லிட்டான், உன்னை பத்தி வந்து எல்லாத்துலயும் இந்த ஸ்லேட் எழுதுற மாதிரி சொல்லிட்டு போறது கமருதீன் உங்ககிட்ட வந்து சேர்ந்துருவான், ஆனா எல்லார் மைண்ட்லயும் இதை ஏத்திட்டு போயிருக்கான்றத உனக்காக அவ பல இடங்கள்ல பேசியிருக்காமா, பேசாமலா இல்லைன்றதையும் சொல்லிடுறான். அவளோட ரிலேஷன்ஷிப் பிளட்டானிக், எப்படி பிளட்டானிக் ரிலேஷன்ஷிப்ன்றத ஆணித்தனமா அவளும் பதிவு பண்ணிட்டா, இதெல்லாம் கேட்டுக்கிட்டா அப்படின்றதையும் சொல்லிடுறாங்க. அடுத்து இன்னொரு தாண்டி இவன் தான் கன்ஃபியூஸ் பண்ணுவான், அவ ஃபீலிங்ஸ்லாம் கேட்டா இல்லை இல்லைன்னு இவன் தான் கன்ஃபியூஸ் பண்ணியிருப்பானே தவிர்த்து அவ அந்த ரிலேஷன்ஷிப்ல ரொம்ப தெளிவாக தான் இருந்தான்ற மாதிரி விக்ரம் ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்தாப்புல. அடுத்து பார்வதி என்னடா பண்றது, அவனை நம்பி நான் ஏமாந்துட்டேன், I am being used by him அப்படின்றதையும் வெளியே போய் எபிசோடு பார்த்தா தான் எனக்கு தெரியும், அவன் மேல நான் உண்மையான ஃபீலிங்ஸ் வச்சிருந்தேன், இதெல்லாம் பண்ணியிருந்தேன், எனக்கு கஷ்டமா இருக்கு, இதுவா இருக்குன்ற மாதிரி பார்வதி பேசும்போது அவங்களுடைய வாய்ஸோட டோன் மாறுது, அப்படியே ஃபீல் பண்ற மாதிரி வராங்க. அப்போ விக்ரம் வந்து ஆறுதல் படுத்தி கேமை ஃபோக்கஸ் பண்ணி இதெல்லாம் பண்ணு, இங்க வந்து இந்த வீட்டுல வந்து சட்டையை பிடிச்சி நம்மளால கேட்க முடியாது, வெளியேனா இந்த ரிலேஷன்ஷிப்பை வேற மாதிரி டீல் பண்ணலாம், வேற மாதிரி ஹேண்டில் பண்ணலாம், இங்க அதுக்கேற்ற மாதிரி ஹேண்டில் பண்ண முடியாது, அதை புரிஞ்சுக்கோ அப்படின்ற டிஸ்கஷன் அங்க போய் கொண்டிருக்கிறது. இன்னும் அடுத்து அந்த திவ்யா மேட்டர் முதற்கொண்டு டிஸ்கஷன் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதோட நான் உங்ககிட்ட முடிச்சுக்கிறேன். Bye guys.